கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். எண்ணாகமம் 6ஆம் அதிகாரம் 25ஆம் வாக்கியம் சொல்கிறது, கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையா இருக்க கடவர் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த நாளின் செய்தி தலைப்பானது உங்களாலும் முடியும். புத்தரிடம் ஒரு ஏழை குடியானவன் சென்று, நான் ஏன் ஏழையாக இருக்கிறேன், நான் உயர்வு அடைய என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அதற்கு புத்தர் சொன்னார், என்னவெனில் நீ கொடுக்க வேண்டும் என்றார். இந்த ஏழை குடியானவனுக்கு புரியவில்லை. ஆகவே அவன் புத்தரிடம் கேட்டான், ஐயா, நானோ ஒரு ஏழை, நான் எப்படி கொடுக்க முடியும் என்றான். அதற்கு புத்தர் சொன்னார், நான் கொடுக்க வேண்டும் என்று சொன்னது உன்னுடைய பொன்னும் பொருளும் அல்ல, மாறாகவே உன்னிடமே கொடுப்பதற்கு அநேகம் இருக்கிறது என்றார். அதற்கு அவன் சொன்னான், என்னிடம் என்ன இருக்கிறது என்று கேட்கவே புத்தர் சொன்னார், நீ பிறருக்கு உன் அன்பான புன்னகையை கொடுக்கலாம், அது இலவசமாக கொடுக்க முடியும். நீ நல்ல ஆரோக்கியமான வார்த்தைகளை கொடுக்கலாம், உன் கனிவான பார்வை பிறருக்கு கொடுக்கலாம், உன் விலை மதிப்பில்லா நேரத்தை கொடுக்கலாம் என்று அடுக்கிக் கொண்டே போனார். கர்த்தர் தம்முடைய முகத்தில் உன்மேல் பிரகாசிக்க பண்ணுவார் என்றால் என்ன, அல்லது பிரகாசம் என்றால் என்ன? சிலருக்கு பிரகாசம் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அப்படியானால் வெளிச்சத்திற்கும் பிரகாசத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்ன? வெளிச்சம் என்பது பார்க்கக்கூடியது, ஆனால் பிரகாசம் என்பது அனைவராலும் பார்க்கக்கூடியது. பிரகாசம் என்பது வெளிச்சத்தை விட மேலானது. எனவே தேவன் உங்கள் மேல் பிரகாசிக்கும் போது ஒருவரும் காணாமல் இருக்கவே முடியாது. மோசே என்னும் பக்தன் தேவ பிரசன்னத்தில் அந்த கொடுமுடியில் இருந்த பிறகு இஸ்ரவேலால் மோசேயின் முகத்தை காண முடியவில்லை. காரணம், அவ்வளவு பிரகாசமாக இருந்தது என்று திருமறை கூறுகிறது. நான் எவ்வளவு அதிகமாக அவரை நோக்கி பார்க்கிறோமோ அவ்வளவு அதிகமாக நாம் பிறருக்கு பிரகாசமாக இருக்க முடியும். தேவனை ஏன் நாம் நோக்கி பார்க்க வேண்டும் என்றால், திருமறை கூறுகிறது, தேவன் நமக்கு நித்திய வெளிச்சமாக இருக்கிறார். புதிய ஏற்பாட்டு காலத்தில் பிரகாசித்த ஒருவர் யார் என்றால் அவன் யோவான் ஸ்நானகன்.
அவரை பார்க்காத அல்லது அவரை பற்றி கேள்விப்பட்டிராத ஒருவரும் அந்த நாட்கள் இருக்க முடியாது. காரணம், திருமறை இவ்விதமாக கூறுகிறது, அவன் எரிந்து பிரகாசிக்கின்ற விளக்காய் இருந்தான். நீங்களும் சில காலம் வெளிச்சத்திலே களிகூர மனதாய் இருந்தீர்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். தேவன் உங்கள் மேல் பிரகாசித்தால் யாரும் பார்க்காமல் இருக்க முடியாது. உங்களை தெரிந்தவர்கள் இருக்க முடியாது. நீங்கள் வனாந்திரத்தில் இருந்தாலும் யோவானை போல பிரகாசமாக இருக்க முடியும். எனவே தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, நீங்கள் நானுமாக பிரகாசிக்கிற சுடர் விளக்காய் வாழ்வோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.